வணக்கம், நான் நிருமல். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
சரி, கரூரில் நடந்த கூட்ட நெரிசலில் எத்தனை பேர் செத்து போனாங்க?
41.
41 பேர் செத்து போனதுக்கு இப்போ வரைக்கும் ஓடி தலைமறைவாக இருக்கக்கூடிய கூட்டம் யார் கூட்டம்? யார் கூட்டம்? விஜய் கூட்டம் தானே. அந்த புஸ்ஸி வந்து சிக்கிட்டாரா போலீஸில்? ஹைகோர்ட் என்ன பண்ணுச்சு? ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி பண்ணிருச்சுல்ல. இவ்வளோ ஒழுசத்தனமான வேலை நடந்துட்டு இருக்கு, போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு, வண்டியை சீஸ் பண்ண போகிறாங்க. இந்த லட்சணத்தில் நேத்திக்கு இந்த தினமலர் பேப்பர் இன்னைக்கு தந்தியில் வீடியோ காலில் பேசினார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கானுங்களே, கேடுகட்ட எச்ச பொறுக்கிய போட்டதுக்கு ஆதாரத்தை போடணுமா வேண்டாமாடா? போடணும்ல. எங்கடா போட்டாங்க? எங்கே போட்டாங்க கேளு, எங்கே போட்டாங்கன்னு கேளு, எங்கே போட்டாங்க? ஆனால் ஹெட்லைனில் என்ன போட்டிருக்கான்? 41 பேர்த்துல வீடியோ காலில் பேசினார்னா இது எவ்வளோ பெரிய கடந்தெடுத்த அயோக்கியத்தனம், இது வந்து எவ்வளோ பெரிய ஒழுசத்தனம். சரியா? இதை தான் இப்போ நம்ம பேச போகிறோம். சரியா? இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் இந்த மாதிரி 41 பேர் வந்து இறந்தது வரலாற்றிலேயே பதிவாகலை. இது எல்லாருமே கடுமையான அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் உக்காந்துருக்காங்க. சரியா? வந்து போய் பார்க்கக்கூடிய அத்தனை பேருமே அதிர்ச்சியிலேருந்து மீள முடியாமல் அவ்வளவு தூரம் மிரண்டு போயிருக்கக்கூடிய இந்த செய்தியில் குறைந்தபட்சம் உன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு இலவு விழுந்திருக்குன்னா நீ என்னடா பண்ணுவ? நீ என்ன பண்ணுவ? எனக்கு என்ன வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்பியா? குறைந்தபட்சம் நீ என்ன பண்ணுவ? உன் வீட்டுக்கு பக்கத்தில் இலவு வந்துச்சுன்னா பக்கத்தில் இலவுக்கு காலங்காலத்தில் மொதல் வேலையாக போய் நிற்பேல. இருக்கிற காரியத்திலேயே பெரிய காரியம்னு எதடா சொல்கிறாங்க? எதை சொல்கிறாங்க? கல்யாணத்தையா பெரிய காரியம்னு சொல்கிறாங்க? காது குத்தியா பெரிய காரியம் சொல்கிறாங்க? வீட்டுக்கு பக்கத்தில் பெரிய காரியம்னு சொல்கிறாங்கல்ல. பெரிய காரியம்னா என்னது? இறந்து போக, இறந்த உடம்பு இருக்குல்ல வீட்டில், அதை அடக்கம் பண்ணுறது பெரிய காரியம். இருக்கிறதுலே பெரிய காரியம் எது? இறப்பு. 41 பேர் இவனை பார்க்க வந்ததுல செத்து போயிருக்காங்கடா. இவங்க எவ்வளோ ப்ராடு, பொய் பேசுறதுக்குன்னே பிறந்து வந்தவங்க மாதிரி எவ்வளவு அவதூறுகளை அள்ளி வீசுனாங்க. 41 பேர் இறந்த உடனே அந்த வக்கீல என்ன தெரியுமா சொன்னார் அந்த ஆளு? பணத்தை கொண்டு போய் நடு வீட்டில் கொண்டு போட்டு போயிட்டாங்க சொன்னான்டா அந்த ஆளு. எங்கேயோ கிடந்த பணத்தெல்லாம் அள்ளி கொண்டு வந்து 41 பேரையும் கொண்டு வந்து இங்கே வந்து போட்டான்னு சொன்னார். இப்போ எங்கேயோ கிடந்த பணத்தை கொண்டுட்டு வந்து போட்ட அந்த குடும்பத்துக்கிட்ட இந்த ஆள் எதுக்கு வீடியோ காலில் பேசணும்? ஒரு கேள்வி வரும்ல. அந்த வக்கீல் வந்துட்டு எங்கேயோ செத்த பணத்தை கொண்டு வந்து கூட்டத்துக்குள்ள போட்டு போனான்னு சொல்ல மாட்டேன். ஏன் கோர்ட்டில் வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு மறுக்கணும்? நேத்திக்கு காலையில் வந்துக்கிட்டு அங்கே என்ன பண்ணாங்க? சதி நடந்துருச்சு, சதி நடந்துச்சுன்னு சொன்னாங்கல்ல. கோர்ட்டில் விசாரிச்சாங்கல்ல, சதி நடந்துச்சான்னு கேட்கும்போது இல்லைன்னு ஏன் சொல்லணும்? அப்போ நீங்கள் சொன்னது அத்தனையுமே பொய் தானடா? நீங்கள் சொன்னது அத்தனையுமே பொய் தானே? செத்த வீட்டுக்கு உன்னோட 20 லட்சம் பணம் கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, ஒரு நாலனா காசு இது வரைக்கும் நீ கொடுத்துருக்கியா?
அதுக்கு ஏதாவது 4 நட்சத்திரம் எல்லாம் பார்த்து இது நீங்கள் 4 நிச்சயமெல்லாம் பண்ணிட்டு வந்து கொடுக்கணுமா? அந்த 20 லட்சத்தை கொடுக்கறதுக்கு வேற வழியே இல்லையாடா டிஜிட்டல் உலகத்தில்? நான் என்ன கேட்குறேன், 41 பேர் செத்து போனாங்கல்ல, 41 பேர் செத்து போனதில் அந்த பணத்தெல்லாம் அள்ளி கொண்டு வந்து நடுவில் போட்டாங்கன்னு வீடியோ அந்த வக்கீல் சொன்னார்ல, அது எந்த பணம்ங்கிறத கண்டுபிடிக்கணும்ல? அந்த ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கணும்ல. விஜயோட கட்சியில் இருக்கக்கூடிய ஆளுங்க இந்த இந்த பிணம் எல்லாமே வெளியிலேருந்து கொண்டுட்டு வந்து போட்ட பிணம்னு சொல்லணும்ல. இந்த எச்ச பொறிக்கத்தானே எதுக்குடா? இதை விட்டுவிட்டு நீதிமன்றம் பயங்கரமாக கழுவி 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 யாரை ஒத்துச்சு? நீ விஜய் டிவிக்கு என்ன மாதிரி கட்சின்னு கேட்டுச்சுல்ல, காரி துப்புச்சுல்ல, ஒரு இரங்கல் கூட தெரிவிக்காத ஒரு கட்சி, இதெல்லாம் என்ன கட்சின்னு கேட்டுச்சுல்ல, ஓடி போய் பங்கரில் ஒளிஞ்சுக்கிட்டேல்ல. சரியா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, விஜய் மட்டும்தான் கட்சியா? எத்தனை லட்சம் பேர் கூட்டம் கூடுறதுக்கு மாஸ்க் காட்ட தெரியுதுல்ல, அதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர்கள்னு சொல்றீங்கல்ல, விஜய்க்கு அடுத்து இருக்கக்கூடிய தலைவர்கள் பேர் தெரியுமா? தெரியுமா உனக்கு? ஏன்னா நீ விஜய் ரசிகர் தானே, உனக்கு எப்படி தெரியும்? ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இப்போ எங்கே ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க? போலீஸ் தேடுதுன்னு சொல்லி போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. சரியா? இப்போ தேடி பிடிக்கக்கூடியத பங்கரில் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. விஜய்க்கு ஒரு கட்சி கொடி வச்சிருக்காரு தெரியுமா? கட்சி கொடி, அந்த கொடி என்ன கலர்ல இருக்கு? சிவப்பு, மஞ்சள், ரவுண்டு பூவு என்னென்னமோ இருந்துச்சுல்ல, யானை பூனை எல்லாம் வச்சிருந்தீங்கல்ல, அந்த கொடி எதுக்கு தெரியுமா கம்பத்தில் பறக்குது தெரியுமா? ஏன் எதுக்கு தெரியுமா? எங்களோட கட்சி கொடி வந்து வானலாக பறக்கணும்னு சொல்லிட்டு பறக்க விடுறீங்கல்ல. ஒரு நல்லதும் ஒரு கெட்டதும் நடந்துச்சுன்னா அந்த கொடியை வந்து அரை கம்பத்தில் பறக்க விடுவாங்க. எதுக்குன்னு தெரியுமா? எதுக்கு தெரியுமா? அரை கம்பத்தில் கொடியை, முழு கம்பத்தில் தானே கொடி பறக்குது, அரை கம்பத்தில் ஏன் தெரியுமா கொடி பறக்க விடுறாங்க? அது தெரியுமா உனக்கு? தெரியுமா? இறந்து போனவங்க யாராவது முக்கியமான தலைவர்கள், பெரிய உயிர் சேதம், ஏதாவது ஆபத்து, ஏதாவது இரங்கல், ரொம்ப துயரம் உண்டாச்சுன்னா அந்த கொடியை பாதி கம்பத்தில் பறக்க விடுவாங்க. இது வந்து மரபு, அரசியல் கட்சிகளோட மரபு, சமூக கட்சிகளோட மரபு, சீர்திருத்த இயக்கத்தோட மரபு. சரியா? இது உலக அளவில் பின்பற்றக்கூடிய ஒரு வழக்கம். உன் கட்சியில எத்தனை பேர் செத்து போனான்? நாளைக்கு நீ செத்தா கூட இப்படிதான் இருப்பாங்களாடா? 41 பேர் செத்து போனவனுக்கு ஒரு கட்சியில கொடியை ஒரு அரை கம்பத்துல பறக்க விடணும்னு கூட உங்களுக்கு ஒரு யோக்கியதை வேண்டாமாடா? இப்ப கடைசியில இப்ப என்ன பிரச்சனைன்னா, 41 பேர் செத்ததுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்ல வர்றீங்களா? இப்ப எங்களுக்கு அதுதான் ஒன்றும் புரியல. இரங்கல் இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தன் கூட தெரிவிக்கல. அந்த இறந்த குடும்பத்துக்கு டிவிகே சம்மந்தமா ஒரு ஆளு கூட போய் பார்க்கல. 20 லட்சம் அறிவிச்சிட்டு ஒரு நாள் நான் காசு இன்னும் கொடுக்கவே இல்லை. கட்சி கொடிக்கம்பம் அரை கம்பத்துல பறக்குது. போலீஸு கோர்ட்டு வந்து கழுவி கழுவி ஊத்துது. இன்னும் ஏன் அந்த ஆளுடைய வண்டியை சீஸ் பண்ணாம இருக்கீங்க? விஜய் என்ன மாதிரி கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கா? அப்படி தலைமை பண்புக்கு அருகதையற்ற ஒரு ஆள். இதை விட ஒரு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வேற யாரும் சொல்லுவாங்கடா? இதை விட கேவலம் ஒரு கட்சி நடத்தக்கூடிய ஆளுக்கு நீ கட்சி நடத்துறதுக்கே லாய்க்கத்தாளுன்னு சொல்லுவாங்க பத்தியில.
எதுக்குமே லாய்க்கத்தாளு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எவ்வளோ பெரிய கேவலம் அது. அதுவும் யார் சொல்லியிருக்கா? அரசியல் கட்சி சொல்லியிருக்கா? நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அவ்வளோ அட்ட பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட ஒரு ஆளுக்கு இன்னைக்கு தினத்தந்தியில் இந்த கேடுகட்ட அயோக்கியத்தனமான பத்திரிக்கை என்ன போடுறான்னு கேட்டால் வீடியோ காலில் பேசினார் அப்படின்னு போடுறான்லடா. ஆதாரத்தை போடணுமா வேணாமாடா? எத்தனை பேர்த்துக்கிட்ட எத்தனை மணிக்கு எத்தனை செகண்டில் பேசுனேன்னு சொல்லணுமா வேணாமா? 41 குடும்பத்தில் இருக்கக்கூடிய சத்த குடும்பத்தில் உட்காந்து வீட்டை நீ பேசுனியா? பேசுனது இன்னும் சோசியல் மீடியான்னு ஒன்று இருக்குல்ல, அந்த செத்த இளவு மூஞ்சி ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு 3 நிமிஷம் வீடியோ போட்ட அப்படி இல்லை, வீடியோ போட்ட உடனே எப்படி கழுவி கழுவி ஊற்றுனாங்க, எவ்வளவு தூரம் எல்லாம் வச்சு செஞ்சாங்கல்ல. அந்த மாதிரி இப்போ நேற்றுக்கு 41 வீட்டுக்கு நீ பேசுனேன்னு சொன்னேல்ல, பேப்பரில் வந்திருக்குல்ல, எங்கே பேசுனேன்னு சொல்லிட்டு அந்த ஆதாரம் சொல்லணுமா வேண்டாமா? வேணுமா வேணாமா? நீ கேட்பேல. பொய் பேசியிருக்காங்க பாரு, அன்னைக்கு பத்திரிகைகளுக்கு காசாக கொடுத்துட்டு பொய் பேசியிருக்காங்க பாரு, நிரூபிக்கணுமா வேணாமா? தந்தி டிவி சோசியல் மீடியாவில் இல்லையா? இப்போ நான் தெரியாம தான் கேட்குறேன், தந்தி டிவி சோசியல் மீடியாவில் இல்லையா? எல்லா டிவியும் தானே சோசியல் மீடியாவில் இருக்குது, ட்விட்டரில் இருக்குல்ல, இதில் இருக்குல்ல, கூகுள் இதில் என்னது யூடியூப்பில் இருக்குல்ல, அதில் போடணும்ல. விஜய் இப்படி செல்போனை வச்சு இறந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க பேசுகிற மாதிரி போடணும்ல. ஏதாவது வந்துச்சா காலையில் நீ பாத்தியா? ஆனால் காலங்காலத்தில் பேப்பரில் வருதுடா முதல் பக்கத்தில். அப்போ இது எவ்வளோ பெரிய ஒழுசத்தனமான ஒரு செயல்பாடு. இப்போ அங்கே போகிறதுக்கு யாராவது கையை பிடிச்சிக்கிட்டாங்களா? யாராவது கையை பிடிச்சிக்கிட்டாங்களா? முதல்ல உன்னுடைய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்கள வந்து கோர்ட்டில் சரண்டராக சொல்லணுமா வேண்டாமா? இவ்வளோ பெரிய ஸ்டாம்பிங் நடந்திருக்குல்ல, இவ்வளோ பெரிய ஒழுசத்தனம் நடந்திருக்குல்ல, ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்கல்ல, எல்லாத்தையும் போட்டு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்கல்ல. அவன் எவன்லாம் டிவி கேட்க ஆதரவாக எவன் எவன்லாம் பேசினானோ அத்தனை பேருமே எவன் வேணா சோசியல் மீடியாவில் அவதூறு கருத்துக்களை பேசணும்னா அத்தனை பேர்த்தையுமே அரெஸ்ட் பண்ணினாங்கல்ல, ஜெயிலில் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்கல்ல. அதுக்கு இவங்க என்ன நம்ம சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு அந்த கட்சிக்கு சம்மந்தமே இல்லை, கைகழுவி விட்டு போயிட்டாங்கடா. இப்போ லூசுத்தனமா மெண்டல் தனமா வளர்னாங்க பத்தியில, விஜய்க்கு ஆதரவா அவதூறு பரப்புனாங்க தெரியுமா? அத்தனை பேர் எங்க இருக்காங்க? ஜெயிலில் இருக்காங்க. இது தேவையாடாது? இதுல இது என்ன மாதிரிடா ஒரு கேடுகட்ட ஒரு கட்சி இது. தமிழ்நாட்டுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய சாபக்கேடு என்ன தெரியுமா? இவனுடைய கட்சிடா. நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ எங்க போற? ஸ்கூலுக்கு போற. ஒழுங்கு மரியாதையை பள்ளிக்கூடத்துக்கு போய் படிப்புல கவனம் செலுத்தி வேலை வெட்டிக்கு போறதுக்கான வேலையை செய்ய, புரியுதா? இந்த மாதிரி ஒழுசத்தனமான ஆளுகளுக்கு பின்னாடி போகாத, குறிப்பா சினிமா நடிகைகளுக்கு பின்னாடி போகாத. அவனுங்க வாயை திறந்தாலே பொய் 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 புரட்டு அவதூறு. ஆனா இவனுங்க பேசுறாங்க சோசியல் மீடியால, இதுவும் கடந்து போகும், விமர்சனங்களுக்கு பதில் சொல்லாதீங்கன்னு விஜய் சொன்னாராம். எதுடா கடந்து போகும்? 41 பேர் சாவு கடந்து போகுமா உங்களுக்கு? இது கடக்கவே முடியாத பெரிய வெளி. அத்தனைக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும், புரியுதா? அவ்வளோ லேசில் அவங்கள விட மாட்டாங்க, புரியுதா? அதனால ஒழுங்கு மரியாதை, குறைந்தபட்ச உண்மையை பேசக்கூடிய பண்பை முதல்ல வளர்த்துக்கங்க. அதுக்கு அப்புறமேட்டுக்கு கட்சி வச்சு நடத்தலாம், சரியா?
பாய்.